Sri Meenakshi Maindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய சேனல் நிறைய ஆன்மீக ரீதியான பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நீங்க பார்க்கக்கூடிய பதிவுகள் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துல மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய மருதாணியோட சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சியம் முன் சென்று பொற்பாதம் பணிந்து பாரில் பொய்யில்லை கண்ட உண்மை. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பொதுவாகவே வந்துட்டு பூஜைக்கு வந்து நம்ம நிறைய பொருட்கள், நிறைய வில்வலைகள், துளசி இலைகள்லாம் பயன்படுத்துவோம். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு இலை வந்து மருதாணி இலை. இந்த மருதாணி இலைக்கு பலவிதமான குணங்கள் உண்டு. அதுல வந்து ரெண்டு விதமான குணங்கள் உண்டு. முதல் விஷயம், தெய்வீகத்துக்கு பூஜைக்கு ஏத்த ஒரு பொருள் மருதாணி. அதற்கப்புறமாக அறிவியல் ரீதியாகவும் இது பலவிதமான சக்திகளை வந்து தனக்குள்ள கொண்ட ஒரு பொருள் தான் மருதாணி இலை. அறிவியல் ரீதியா இந்த மருதாணி இலையில நீங்க பார்க்கும்போது மருதாணி அரைச்சி கையில வைக்கும்போது உங்களுக்கு உடம்புல கூடிய ரத்தத்தோட சிகப்பணுக்கள் அதிகரிக்கும். உங்களை சுத்தி எப்பயுமே ஒரு நேர்மறையான ஒரு ஆற்றல் இருக்கும். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா உங்க உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். ரத்தம் வந்து புது ரத்தம் வரும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இந்த மாதிரியான பல விஷயங்களை மருதா வந்து மருதாணி இலை வந்து தனக்குள்ள வச்சிருக்கும். இது போக இதுல ஆன்மீக ரீதியான சில சக்திகள் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப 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 உகந்தது. இந்த மருதாணி கையில வைக்கும் பொழுது அந்த மருதாணி வச்சிருக்க நபரை சுத்தி எந்த விதமான கெட்ட சக்திகளும் வராது. அவங்கள சுத்தி எப்பயுமே ஒரு பாசிட்டிவான ஆஹ் நேர்மறையான ஒரு ஒளிவட்டம் வந்து அவங்ககிட்ட இருக்கும். அது போக கண் திருஷ்டி, செய்வினை, பில்லி சூனியம் இந்த மாதிரியான சக்திகள் எதுவுமே வராது. இந்த மருதாணி கையில வச்சிருக்கவங்க கிட்ட பாத்தீங்கன்னா எப்பயுமே மகாலட்சுமி குடியிருப்பா, குபேர சம்பத்து நிறைஞ்சிருக்கும். இந்த மருதாணி கையில வச்சிருக்கவங்க கிட்ட இருந்து நீங்க பொருளோ பணமோ நீங்க வாங்கினா அது உங்களுக்கு பல மடங்காக பெருகிட்டே இருக்கும். அதி அற்புதமான விஷயங்களை கொண்டதான் இந்த மருதாணி. இந்த மருதாணி வந்து பாத்தீங்கன்னா வந்து கோவில்கள்ல நீங்க வந்து கொடுக்கலாம். வாங்கி கொடுத்து அரைச்சு சுவாமிக்கு சாத்தி, அம்பாளுக்கு சாத்திட்டு அதை வந்து நீங்க பிரசாதமா பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணலாம். இல்லைன்னா வந்துட்டு நீங்க வந்து வெறுமனை கூட நீங்க வந்து வீட்டுல வச்சு சாமி கும்பிடலாம். ஒரு கேள்வி வரும், கோவில்ல கொடுக்குற அளவுக்கு எங்களால வாங்கி அரைச்சு அதை பண்ற வேலையை பண்றதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரம் இல்லப்பா அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வீட்டுக்கு மட்டும் தேவையான அளவு நீங்க மருதாணி வாங்கி அரைச்சு வாரம் ஒரு முறை நீங்க கையில வச்சுக்கலாம். எப்பயுமே உங்க கையில மருதாணி இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. மருதாணியோட இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, மருதாணி கையில வச்சுட்டு நீங்க ஒரு பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அந்த பிரார்த்தனை சீக்கிரமாக நிறைவேறும். இது அனுபவபூர்வமான உண்மை. மருதாணிக்கு பலவிதமான மகத்துவங்களும் குணங்களும் உண்டு. இன்னைக்கு நிறைய பேர் வந்து மருதாணி அப்படின்ற பேர்ல மெஹந்தி தான் வச்சுட்டு இருக்கோம். மெஹந்தி வேற, மருதாணி வேற. மருதாணின்றது மருதாணி செடியில இருந்து கிடைக்கக்கூடிய அந்த இலையை பறிச்சு அரைச்சு அதை வைக்கணும். ஏன்னா நீங்க வெறுமனை கூட நீங்க வந்து சாமி கும்பிடும் போது ஆஹ் பூஜையில வந்து ஒரு ரெண்டு இலையோ மூணு இலையோ நீங்க சாமி தட்டுல வச்சு கூட நீங்க பூஜை பண்ணலாம். உதிரி பூக்களோட சேர்த்து வச்சு கூட நீங்க பூஜை பண்ணலாம். அந்த பலன்கள் என்ன பலன்கள் உண்டோ அது கிடைக்கும். நான் ஏற்கனவே வந்து சாம்பிராணி போடுற வீடியோல வந்து மருதாணி விதை வந்து போட்டு சாம்பிராணி போட்டீங்கன்னா மகாலட்சுமியோட கடாட்சம் கிடைக்கும் நான் சொல்லியிருப்பேன். அந்த அளவுக்கு அது அற்புதமான ஒரு விஷயம் தான் இந்த மருதாணி. இதை கையில வைக்கும் போதும் சரி, இதை வச்சு நம்ம பிரார்த்தனை பண்ணும் போதும் சரி, நமக்கு பலவிதமான பலன்கள் கிடைக்கும். அப்ப இந்த மருதாணியை பயன்படுத்தலாம் இல்லையா? தாராளமா எல்லாரும் வாங்கி பயன்படுத்துங்க, கையில வைங்க. இது அழகுக்கு அழகும் சேர்க்கும், அருளுக்கு அருளும் கொடுக்கும் அதி அற்புதமான ஒரு பொருள் தான் இந்த மருதாணி. மருதாணி வச்சிருக்கவங்க கிட்ட மகாலட்சுமி என்னைக்கும் நிறைஞ்சிருப்பான். சரிங்களா? இந்த மருதாணியை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில எல்லா வளங்களும் கிடை நலங்களும் கிடைக்கும்னு சொல்லி ஸ்ரீ மீனாட்சி அம்மனை வேண்டிக்கலாம். Sri Meenakshi Maindhan YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துடைய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம். வான்மிகில் வளாதே பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்ய குறைவில்லாதீர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் உங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் செய்வனதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.